ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த ஒரு பொடியுமே சேர்க்காம சிக்கனை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மசாலா சேர்ந்து செஞ்ச மாதிரி தான் இருக்குது பார்க்குறக்கு. ஆனால் இதில் வந்து நான் எந்த பொடியுமே கலக்கலை, மஞ்சத்தூளை தவிர எந்த பொடியுமே நான் கலக்கலை. ஆனால் சிக்கன் பார்க்குறக்கு எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். வாங்க, இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் 1/4 கிலோ பிராய்லர் சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, சோம்பு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் 2, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். கடலெண்ணெய், கூடவே கருவேப்பிலை மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய் விட்டுக்குங்க. கூடவே சோம்பு சேர்த்துக்குங்க. கடுகு சேர்க்க வேண்டாம், சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் பாதியாக வதங்கினது நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நான் அரை கிலோ தட்டி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே உப்பும் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து இந்தளவு வெங்காயம் வதங்கினது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி பாதி வதங்கிருச்சு பாருங்கள். இந்தளவு பாதி வதங்கினாலே போதும், நம்மளுக்கு ஃபுல்லாக வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
கூடவே மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டு நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்குங்க, ரொம்ப அதிகமாக வச்சா தீஞ்சிரும். 5 நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப நம்ம மூடி போட்டுடலாம். பாருங்கள், இதுலேயே தண்ணி விட்டு வந்திருக்குது பாருங்க. இந்த அளவு இருக்குது. இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ திரும்ப நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். பாருங்க, 2 நிமிஷம் கழித்து எடுக்கும்போது நம்ம இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு கறி. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. கறி இப்போவே பாதி வெந்திருக்கும். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து திறந்து திரும்ப நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. சிக்கனு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நம்ம எந்த மசால் பொடியுமே சேர்க்கல, ஆனால் மசால் பொடி சேர்த்து செஞ்ச மாதிரி அந்த கலர் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.